தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இன்றைக்கி நாம் கறி வடகம் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கறி வடக துவையலுக்கு ஃபஸ்ட்டு கறி வடகத்தை எடுத்துக்கிறோம். கறி வடகம், அதுக்கு தேவை கொஞ்சம் தேங்காய், பட்டை மிளகாய், புளி, இது நாலத்தையும் முதல்ல நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கறி வடகம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம், தனியா, சோம்பு, பெருஞ்சீரகம், மஞ்சள், பூண்டு இதெல்லாம் சேர்ந்து அரைச்சி, கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணி அதை காய வச்சு அதிலேருந்து தான் கறி வடகம் செய்வாங்க. அதுக்குன்னு வேணால் நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம், கறி வடகம் செய்கிறது எப்படின்ட்டு. இந்த கறி வடகத்தை நம்ம எடுத்து அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு அதுக்கு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் நேரம் சூடான பிறகு ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வரமிளகாய் உள்ளார போட்டு அது லைட்டாக வதங்கின பிறகு அதுக்கு அடுத்தபடியாக புளியை உள்ளார சேர்த்துக்கிறோம். புளியையும் சேர்த்து அதையும் லைட்டாக வதங்கின பிறகு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு திரும்ப அதே எண்ணெய் சட்டியில் அதே எண்ணெயில் மறுமுறை கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கறி வடகம், அந்த கறி வடகத்தை போட்டு இப்போ லைட்டாக வதக்கிக்கிறோம். ஓகேவா? லைட்டாக கறி வடகம் வதங்கின பிறகு அதோட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த தேங்காயை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் ஆட் பண்ணி கறி வடகத்தையும் தேங்காயையும் கொஞ்சம் நல்லா வதக்குறோம். வதக்கின பிறகு நல்லா வதங்கி வந்த பிறகு அதையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நல்லா ஒரு மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கிறோம். இதுதான் கொஞ்சம் தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு நம்ம எடுக்கிறோம். இதுதான் அருமையான கறி வடக துவையல். இதை ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு இதே மாதிரி வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்குற.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.